திருப்பதியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்த நிகழ்வுக்கு பிரதமர் மோடி உட்பட பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் பிரவேசத்திற்கு தேவஸ்தானம் சார்பில் இலவச வழிபாட்டு வில்லைகள் வழங்கப்பட்டன. இந்த இலவச வில்லைகளை வாங்குவதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்த நிலையில் அங்கு கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி சேலத்தைச் சேர்ந்த மல்லிகா என்ற பெண்ணும் பொள்ளாச்சியைச் சேர்ந்த நிர்மலா உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்வு தொடர்பாக திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விசாரித்த ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இன்று பிற்பகல் திருப்பதிக்கு சென்று உயிரிழந்தவர்கள் மற்றும் படுகாயமடைந்தவர்களின் குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். இந்நிலையில் திருப்பதி கோவிலில் நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்த நிகழ்வு பெரும் மனவேதனை ஏற்படுத்தியதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள அவர் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டிக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோல ராகுல் காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.